நீங்கள் பார்க்குறது வந்து வசிய திஷ்டி கயிறு அப்படின்னு பேர். இது வந்து ஒரு குடும்பத்தில் 5 பேர் இருக்காங்க, 4 பேர் இருக்காங்க, 3 பேர் இருக்காங்க, 2 பேர் இருக்காங்க, நான் ஒருத்தர் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா மினிமம் ஒரு ஆளுக்கு 5 கயிறு. 5 கயிறை வந்து ஒன்று கையில் கட்டலாம், இல்லாட்டி காலில் கட்டலாம். கையில் பெண்களாக இருந்தால் லெஃப்ட்டு கட்டணும், ஆண்களாக இருந்தால் ரைட்டு கையில் கட்டணும். இது தெய்வம் சம்மந்தப்பட்டது. எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் தீய சக்தி உடம்புல இருந்தாலும் சில நேரத்தில் ஓடுவதற்கு வாய்ப்பு உண்டு. இது தேவைப்படுறவங்க வசிய திஷ்டி கயிறுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்போம். இது வெளியூராக இருந்தால் கொரியர் அனுப்பலாம், சென்னையாக இருந்தால் டைரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். சென்னையில் வடபழனி, போரூர், மதுரவாயில் இந்த 3 ஏரியாவுக்குள்ளே யார் இருந்தாலும் வாங்கி கொள்ளலாம். வசிய திஷ்டி கயிறுன்னு இதுக்கு பேர். இதை தொடர்ந்து மனசில் நினச்சிக்கிட்டு கட்டினா நடக்கும்.